நியாயமாக நான் வந்து எது ஒரு குடிமகனாக தோன்றதோ அதை தான் சொல்லுவேனே தவிர அதுக்காக ஒரு எதிர்கட்சி சேர்ந்தவங்கிறத எதை வேணாலும் நான் எப்படி பேசுகிறேன். பழனிசாமி மாதிரி ஆள் கிடையாது, உங்களுக்கு தெரியும்.
இந்த டிவிகே சிபிஐ விசாரணை, இப்ப சிபிஐ விசாரணை வச்சிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அதிமுக ஆட்சி காலத்துல வாங்கின கடனை
எப்படிப்பா
விஜய் நேற்று வந்து அவங்க கட்சி அலுவலகத்துக்கு வந்திருக்காரு. இந்த டிவிகே உடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள்லாம் வந்துட்டு ஒத்து எல்லா அரசியல் நோக்கர்களும் நோக்கிட்டு இருக்காங்க. இப்போ கடந்த 15 ஆண்டுகள் 15 நாட்களா வெளில வராம இருந்தாரு விஜய். இப்ப வெளியில வர ஆரம்பிச்சுட்டாரு. நிவாரணம் அந்த 20 லட்சம் ரூபாய் போய் தர இருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இதில் என்ன எல்லாத்தையும் பார்க்குறீங்க, எப்படி பார்க்குறீங்க? அவர் அது அலுவலகத்துக்கு அவங்க அலுவலகத்துக்கு வர்றதை பற்றி நம்ம என்ன சொல்ல வேண்டியிருக்கு? உச்ச நீதிமன்றம் ஒரு ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமையில் ஒரு குழு அமைத்து கரூர் அந்த துயர சம்பவத்தை விசாரிக்க வேண்டும் ஆணையிட்டிருக்காங்க. அது என்ன அதில் அவுட்கம் என்ன வருதுன்னு பார்ப்போமே.
சார், இந்த சென்னையில் வழக்கறிஞரோட வாகனத்தை வந்து இருசக்கர வாகனத்தை வந்து திருமாவளவனுடைய கார் வந்து அவங்களோட கார் வந்து மோதுற காட்சிகள்லாம் பார்த்தோம். இந்த நிலையில திருமாவளவன் அவர்களே சொல்லியிருக்கிறாரு, என்னை வந்து முறைச்சாங்க, அதனால 4 தட்டை தட்டணும் அப்படின்னு அவர் வாயில ஒப்புக்கொண்டார். இதுல வந்து போலீஸ் வந்து அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணணும்னு ஒரு குற்றச்சாட்டு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அவர் நான் தட்டுனேன்லாம் சொல்லலை, நீங்கள் கதை விடாதீங்க. இப்போ ஒரு தலைவர் போயிட்டுருக்கோம், இப்போ நாங்களே போகிறோம், சில தொண்டர்கள் உணர்ச்சி மிகுதியால் யாரோ ஒருவர் வந்து வழிமறித்தாலோ இல்லை வாகனத்தில் அடிபட்டாலோ அவர் ஏதாவது ஒரு கருத்து சொல்கிறப்ப தலைவர்கள் அமைதியாக இருந்தாலும் தொண்டர்கள் உணர்ச்சி வசப்பட்டு அவர்களிடம் கைகலப்புக்கு செல்வது எல்லா கட்சியிலையும் நடக்குது. அதை நான் நியாயப்படுத்தலை. அதே நேரத்தில் தலைவர்களாக இருப்பவர்கள், அதுக்கு தானே நம்மளை தலைவர்களாக அவர்கள் ஏற்றுக்கொண்டு, தலைவர்கள் அதை தடுத்து நிறுத்தி அந்த பாதிக்கப்பட்டவருக்கு அந்த அவருக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அவரை பாதுகாத்து அனுப்பியிருக்க வேண்டும். அதை விட்டு விட்டு எங்கள் வண்டியில் அவர் வந்து இடிபட்டு அவர் முறைத்த காரணத்தினால் 4 தட்டு தட்டாங்கன்னு சொல்கிறது திருமாவளவன் போன்ற ஒரு சீசன்டு பொலிட்டிஷியனுக்கு அது நல்லதல்ல, அழகல்ல என்று தான் நான் பார்க்குறேன். அது ஒரு தவறான முன்னுதாரணமாக போயிடும்.
ஆனா சட்டசபையில
இதுல போலீஸ் சட்டப்படியான நடவடிக்கை
வந்து அதிமுக ஆட்சி காலத்துல வாங்கின கடனுக்கு தான் நாங்க இப்போ வட்டி கட்டிருக்கோம் தங்கம் தென்னரசு சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க, கடந்த ஆட்சிகளில் வாங்கின கடனுக்கு தொடர்கின்ற ஆட்சி அது கடன் கட்டுவது கட்டிதான் ஆகணும். இப்போ 26க்கு பிறகு ஒரு புதிய அரசு அமைந்தால் இதுவரை கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடி கடன் தமிழ்நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கு. அதுக்கான வட்டியையும் அவர் கட்ட வேண்டும். குடும்பமானவரை கடனை அதிகரிக்காமல் இந்த இலவசமாக அதை கொடுக்குறோம் இதை கொடுக்குறோங்கிற பேரில் வளர்ச்சியை மனதில் வைத்து இலவசங்கள் தேவையானவற்றிற்கு, மிகவும் பின்னடைந்தவர்களுக்கு, உண்மையிலேயே தேவையானவர்களுக்கு அந்த இலவசங்களை வழங்க வேண்டும். அதுதான் வருங்கால வளர்ச்சிக்கு நல்லது. இன்றைக்கு தேர்தலில் வெற்றி பெறணுங்கிறதுக்காக நாம் பல ஸ்கீம்ஸ் அறிவிக்கிறப்ப அது வந்து அன்றைக்கு நல்லா இருக்கும். ஆனால் ஒரு தொலைநோக்கு பார்வையில் அது கடனை தான் அதிகமாக்கிட்டு போவோம். இன்னும் வருங்காலத்தில் இப்போ 26 தேர்தலுக்கு முன்பு வாக்குறுதிகளை எல்லா கட்சிகளும் வாரி வழங்காமல் வருங்கால சந்ததியின் வளர்ச்சியையும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியையும் மனதில் கொண்டு தேர்தல் வாக்குறுதிகளை, குறிப்பாக இலவசங்கள் திட்டங்களை அறிவிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
சார், விசிக ஆர்ப்பாட்டம் வந்து மதுரையில் நடைபெற்றது. அதில் ஒரு தொண்டர் வந்து என்ன சொல்றாருன்னா, திருமாவளவனுக்கு எதனா ஒரு பிரச்சனைனா தீபாவளி வந்து பொதுமக்கள் கொண்டாட முடியாது, தமிழ்நாடு ஸ்தம்பித்து போயிடும், பிரதமர் மோடியோட காரை வந்து மறிப்போம்னு சொல்லியிருக்காரு.
சில தொண்டர்கள் சில கட்சிகள்ல இது மாதிரி கொஞ்சம் அறவட்டுத்தனமாக பேச தான் செய்வாங்க. அது தலைவர்கள் தான் அதெல்லாம் கண்டிக்கணும். இப்போ எங்கள் கட்சியில் சில தொண்டர்கள் வண்டியில் நாங்கள் போயிட்டுருக்கப்ப இது மாதிரி போய் யாராவது ஒருவர் இடையூறாக இருந்தால் போய் அவங்கள்ட்ட கொஞ்சம் கரடு முரடாக நடக்க முயல்வாங்க. அது நம்ம பார்வைக்கு வர்றப்போ இல்லை அங்கே இருக்கிற அடுத்த கட்ட தலைவர்களோ அதை தடுத்து இது போன்ற செயல்பாடுகள் இல்லாமல் பார்க்கணும். அதுதான் திரு திருமாவளவன் அவர்களும் செய்திருக்க வேண்டும் என்பது தான் என்னுடைய கருத்து.
இது சமுதாய ரீதியா பிரச்சனை போயிட்டு இருக்கு சார். இப்போ ஒரு தமிழகம் முழுவதுமே இப்போ திருமாவளவனை சந்தித்தாங்க, அந்த சமுதாயத்தை சார்ந்தவங்களாம் இப்போ எதிர் சமுதாயத்தை சேர்ந்த ஆர்ப்பாட்டம், இது சோசியல் மீடியால ஒரு பெரிய ஒரு சமுதாய ரீதியில பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
இல்லை, இது எல்லோரும் இப்போ தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சி அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. இருந்தாலும் சில பாமரத்தனமான செயல்பாடுகளை தவிர்த்து சோசியல் மீடியாவில் நல்ல விஷயங்கள் நிறைய வருது. அதே போல் மக்களை குழப்புகின்ற விஷயங்களும் கலவரங்களை தூண்டுகின்ற விஷயங்களுமே வருது. அதனால் எல்லோரும் நாம் அனைவருமே கொஞ்சம் பொறுப்புணர்வோடு, சமூக பொறுப்புணர்வோடு நடந்து கொண்டால் இதெல்லாம் சரியாகிவிடும்.
கடந்த காலம் என்டிஏ கூட்டணி
குறிப்பாக எல்லாரையும் வழிநடத்துகிற அந்த தலைவர்கள் அதை சரி செய்ய வேண்டும்.
சார், என்டிஏ கூட்டணியில கடந்த காலம் வந்து உங்களை நிறைய பேர் வந்து சிறிய சிறிய கட்சிகள்லாம் வந்துட்டு அவங்கள கண்டுகொள்ளன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அது தெரியல, நீங்கள் என்டிஏ கூட்டணியை சேர்ந்தவங்களை தான் கேட்கணும்.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
சரி, தீபாவளி வாழ்த்து.